அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்த மாதிரி சதி செய்திருக்காங்க. அந்த சதியை தெளிவாக குறிப்பிட்டார். அன்னைக்கு கெஜ்ரிவால் வந்து கூண்டில் ஏறி நின்று கொண்டு நீதியரசருக்கு மத்தியில உயர்நீதிமன்றத்துடைய சீஃப் ஜஸ்டிஸ் வந்து தெளிவாக விளக்கினார். எந்த ஸ்டேட்மெண்ட், எந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டும் கிடையாது. கலால்துறையுடைய அதிகாரியும் கைது செய்து வச்சிருக்கிறீங்க. அவர்களாவது ஏதாவது சொன்னாங்களா? ஒண்ணும் சொல்லவில்லை. ஆனா யாரை கையில எடுக்கிறாங்க? கெஜ்ரிவாலை வந்து மடக்கிறதுக்கு யாரை கையில எடுக்கணுமோ அவரை ஒரு ஆளை அப்ரூவரா மாத்துறாங்க. சரத் ரெட்டி
முக்கியமா சாட்சியங்கள் வந்து, அதாவது எனக்கு எதிரான எந்த ஆவணங்களும் இல்லை, அதனால் குற்றவாளிகளாக இருந்தவர்களை சாட்சிகளாக மாற்றி அவர்களை வற்புறுத்தி ஆம் ஆத்மி கட்சியை அழிப்பதற்காக எனக்கு எதிராக திட்டம் தீட்டிருக்கிறார்கள் சொல்றாரு இல்லையா கெஜ்ரிவால் அவர்கள். அது எந்த அளவுக்கு உண்மை?
கவர்னர் தான் டிஸ்மிஸ் பண்ணணும். ஒரு ஆட்சியை கலைப்பதாக இருந்தாலோ ஒரு முதலமைச்சரை நீக்குவதாக இருந்தாலோ எங்க உயர் நீதிமன்றம் என்ன செய்யாது, தலையிடாது. இது கவர்னருடைய பவரு. ஜனாதிபதி கவர்னருக்கு உத்தரவிட வேண்டும். கெஜ்ரிவால் சொன்ன கருத்து வந்து என் மீது உள்ள குற்றச்சாட்டுகள் அப்பட்டமான பொய், என்னுடைய ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதற்காகவே வந்து இந்த மாதிரியான பொய்களை புனைந்திருக்கிறார்கள். குறிப்பா என்னன்னா, இன்றைக்கு வந்து டெல்லியில, குஜராத்ல, அப்புறம் ஹரியானால வந்து பிஜேபிக்கு மிகப்பெரிய பின்னடைவு. நான் அங்கே வந்து என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக செல்வதற்காக இருந்தேன்.
क्या कहा सर? सर शरद रेड्डी पे
பாஜகவுடைய அழுத்தத்தால் போடப்பட்ட அந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தால் வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறது. கெஜ்ரிவாலுடைய அந்த பதவி வந்து தப்பி இருக்கிறது இப்படிதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும்
arakalagam பார்வையாளர் வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, சமூக நீதி பிரிவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கெஜ்ரிவால் கைதிலிருந்தே பாத்தீங்கன்னா நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பு நடைபெற்றது. 31ஆம் தேதி கூட ஒரு மிகப்பெரிய பேரணியை இந்திய கூட்டணி அறிவித்திருக்கிறது. இதற்கிடையே பாத்தீங்கன்னா தேசிய அளவில், அதாவது உலக அளவில் பாத்தீங்கன்னா கடும் நெருக்கடி கிடைத்தது. இன்றைக்கு அமெரிக்கா கூட கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்கு முடக்கிறதுக்கு எதிராகவும் பேசியிருக்கிறார்கள். உச்சபட்சமாக இப்ப வந்து உயர்நீதிமன்றத்தில் அந்த ஒரு வழக்கு விசாரணை, அதாவது வாத பிரதிவாதங்கள் போய் கொண்டிருக்கிறது. அவர் பதவி காலியாக என்கிற சூழல் இருக்கும்போது தப்பிருக்கிறதாக ஒரு கேள்விப்படுகிறோம். அந்த வழக்கை நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்க, என்ன நடக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால், டெல்லியுடைய சீஃப் மினிஸ்டர், அவருடைய கைது விவகாரம் இந்த அளவுக்கு பூதாகரமாக்கப்படும், ஒரு தேசிய எல்லைகளை தாண்டி சர்வதேச அளவுக்கு பேசுபொருளாக ஆகிவிடும் என்று பாஜக நினைச்சுக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க பின்னாடி இருந்து வேலை செய்யறது வந்து மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் கும்பல் தானே. அது தெளிவாகவே இன்னைக்கு வந்து கெஜ்ரிவால் வந்து கோர்ட்லயே சொன்னார். ஜெர்மனுடைய அந்த கன்வீனர், ஜெர்மன் நாட்டுடைய உச்சபட்ச லீடர்கள்லாம் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. உடனடியா ஜெர்மன் எம்பசியுடைய அந்த இதை கூப்பிட்டு, எம்பசியுடைய பொறுப்பாளரை கூப்பிட்டு என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. யாரு? இந்த மோடி சர்க்கார். நீங்க எதற்கு வந்து எங்களுடைய உள்நாட்டு விவகாரம் தலையிடுறீங்க? அந்த அளவுக்கு போய்விட்டது. நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இந்தியாவுடைய எல்லையை தாண்டி போய்விட்டது சப்ஜெக்ட். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு சுர்ஜித் சிங் யாதவ் அப்படிங்கிறவரை வைத்து டெல்லி உயர்நீதிமன்றத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக ஒரு பில் போட்டாங்க. பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், பொதுநல வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்குடைய விசாரணை இன்றைக்கு நடந்தது. அதோடைய தீர்ப்பு தான் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஒரு 50-50 அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு. கெஜ்ரிவாலுக்கு சாதகமான தீர்ப்பாகவும் இருக்கிறது, கெஜ்ரிவாலுக்கு பாதகமான சில தீர்ப்பும் அந்த அம்சங்களும் அதில் இருக்கிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா கெஜ்ரிவால் அவர்களை delhi chief மினிஸ்டர்ல இருந்து நீக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கிய ஒரு கோரிக்கையை அதை வைத்திருந்தாங்க. அப்ப அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. நீதியரசராக அன்று அமர்ந்திருந்த சீஃப் ஜஸ்டிஸ் மன்மோகன் அவர்களும் ஜஸ்டிஸ் மன்மீர் பிரீத்தம் சிங் அரோரா, மன்மீர் பிரீத்தம் சிங் ரெண்டு பேரும் விசாரிச்சாங்க. இந்த ரெண்டு ஜட்ஜுமே வந்து நமக்கு புதிய முகங்கள் தான். ஆனா நீதியாக தீர்ப்பளித்தார்கள். ஒரு சீஃப் மினிஸ்டரை வந்து யார் அப்பாயின்மெண்ட் பண்ணணும், சீஃப் மினிஸ்டருடைய ஒரு முதலமைச்சருடைய பவர் என்ன, அவர் வந்து எப்படி வந்து எந்த சட்டத்தின் அடிப்படையில வந்து யார் நீக்க வேண்டும் என்பதையெல்லாம் இன்றைக்கு வகுப்பு எடுக்கிற மாதிரி சொல்லி, நீங்க சொன்ன அந்த உங்க பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்றேன், மனுவை தள்ளுபடி செய்கிறேன் என்று தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இது மிக முக்கியமாக பேசு பொருளாக ஆக இருக்கிறது. தேசிய ஊடகங்கள்ல இப்ப வந்து தொடர்ச்சியா செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில பாஜகவுடைய அழுத்தத்தால் போடப்பட்ட அந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தால் வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறது. கெஜ்ரிவாலுடைய அந்த பதவி வந்து தப்பி இருக்கிறது இப்படிதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு வந்து 5 நாட்கள் வந்து கூடுதலாக கஸ்டடி கொடுத்திருக்காங்க. ஏப்ரல் 1ஆம் தேதி வரைக்கும் நீங்க கெஜ்ரிவாலை வந்து விசாரிக்கலாம் என்கிற ஒரு உத்தரவையும் டெல்லி உயர்நீதிமன்றம் போட்டிருக்கு. ஏன் வந்து நான் விசாரணை கைதியாக இருக்கும்போது எப்படி என்ன ஏன் திரும்ப திரும்ப விசாரிக்கணும் என்கிறெல்லாம் அவர் வாதம் வைத்தார். இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு பிளஸ் தான். பிஜேபி கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு கெஜ்ரிவாலை கடாசி விட வேண்டும். அடிக்கடி மோடி சொல்றாரு இல்லையா, திமுகவை வந்து இல்லாம ஆக்கிடுவோம், முதலமைச்சருக்கு ஆட்சியவே இல்லாம ஆக்கிறோம். அதே மாதிரி இல்லாம ஆக்குறதுக்குள்ள முயற்சியை சட்ட ரீதியா முயன்றிருக்காங்க. டெல்லியுடைய ஆட்சியை கவிழ்க்க முடியாமல் போயிருக்கிறது.
கெஜ்ரிவால் வந்து அமலாக்கத்துறை மீது மிக கடுமையான நெருக்கடியா இருக்கிறாங்க, கட்சியை அழிக்க பார்க்கிறார்கள். இது வந்து சாட்சியங்களை உருவாக்கி அவர்களை வந்து நேரடியாக பேரெல்லாம் அறிவிச்சு பேரெல்லாம் சொல்லி சொல்றாரு. அப்படின்னு முதல்வர் சொல்லலாமா? முழுக்க விசாரணைக்கு அரசு சாயம் பூசுவது சரியான்னு கேட்கிறேன்.
ஆக்சுவலா இன்னைக்கு நடந்த விவாதத்துடைய மைய கருத்து என்னன்னா, இடி தரப்புல வந்து அட்வொகேட் ஜெனரல் ஆஜரானார். அவர் வந்து இந்த சட்டம் என்ன, எதற்காக வந்து நாங்கள் கெஜ்ரிவாலை கைது செய்தோம் என்பதையெல்லாம் சொன்னார். ஆனால் கெஜ்ரிவால் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் நிலையில் முதலமைச்சரை பதவியை நீக்க வேண்டும்னா அதுக்கு சில சருத்து இல்லை, கான்ஸ்டிடியூஷன் சருத்து இருக்கு. அதை கெஜ்ரிவால் வந்து பலமா பிடிச்சுக்கிட்டார். அந்த சட்ட பாயிண்ட வந்து ரொம்ப தெளிவாக சொன்னார். கெஜ்ரிவாலுக்கு வந்து அவராகவே என்ன செஞ்சார், அவர் தான் ஆஜரானார். கெஜ்ரிவாலுக்கு நிறைய மூத்த வழக்கறிஞர் இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து கூண்டில் ஏறி நின்று கொண்டு மிக நீட்டமாக ரொம்ப தெளிவாக வந்து விளக்கி இருக்கிறார். அதுல குறிப்பா என்னன்னா, கெஜ்ரிவால் சொன்ன கருத்து வந்து, என் மீது உள்ள குற்றச்சாட்டுகள் அப்பட்டமான பொய், என்னுடைய ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதற்காகவே வந்து இந்த மாதிரியான பொய்களை புனைந்திருக்கிறார்கள். குறிப்பா என்னன்னா, இன்றைக்கு வந்து டெல்லியில, குஜராத்ல, அப்புறம் ஹரியானால வந்து பிஜேபிக்கு மிகப்பெரிய பின்னடைவு. நான் அங்கே வந்து என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக செல்வதற்காக இருந்தேன், என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை முடக்க வேண்டும் என்பதற்காகவே இதை செய்திருக்கிறார்கள் என்று தன் வாதத்தை எடுத்து வைத்தார். முதலாவதாக அந்த சட்டம் என்ன சொல்கிறது, அதாவது ஒரு சீஃப் மினிஸ்டரை வந்து கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 163, 164 படி கவர்னர் தான் என்ன செய்யறாரு, நியமிக்கிறார். யார? முதலமைச்சரை. அந்த கவர்னர் நியமித்த முதலமைச்சரை ஒரு உயர் நீதிமன்றம் என்ன செய்ய முடியாது, நீங்க வந்து டிஸ்மிஸ் பண்றோம் என்று சொல்ல முடியாது. சட்டத்துக்கு அது முரண். இந்த விஷயம் தெரியாம இந்த கேஸை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, போட்டிருக்காங்க. ஒன்று, இதை வந்து சுட்டி காட்டினார். இரண்டாவதாக, ஒரு சீஃப் மினிஸ்டர், ஒரு முதலமைச்சர் வந்து எப்போது பதவி வந்து விலகுவார் என்று சொன்னால் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும். அதாவது 2/3 ஆஃப் மெஜாரிட்டி வந்து அந்த சட்டமன்றத்தில் இருக்க வேண்டும், அல்லது ராஜ்யசபால வந்து அதை கோர வேண்டும். அப்படிப்பட்ட எந்த நடவடிக்கை வந்து டெல்லி சட்டமன்றத்தில் நடைபெறவில்லை. மெஜாரிட்டி இழந்திருக்க வேண்டும், மெஜாரிட்டியை வந்து அவர் இழக்கவும் இல்லை, அப்படிப்பட்ட தீர்மானமே கொண்டு வரவில்லை.
அல்லது இந்திய அரசியலமைப்பு சட்டம் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு டேமேஜ் நடந்திருக்க வேண்டும். அது கான்ஸ்டிடியூஷனையே பிரேக் டவுன் பண்ற மாதிரி அவர் வேலை செஞ்சிருக்கணும். அப்படிப்பட்ட எந்த வேலையும் வந்து கெஜ்ரிவால் அவர்கள் செய்யவில்லை, நிரூபிக்கவும் இல்லை. இப்படி பாத்தீங்கன்னா கவர்னர் தான் டிஸ்மிஸ் பண்ணணும். ஒரு ஆட்சியை கலைப்பதாக இருந்தாலோ ஒரு முதலமைச்சரை நீக்குவதாக இருந்தாலோ எங்க உயர் நீதிமன்றம் என்ன செய்யாது, தலையிடாது. இது கவர்னருடைய பவரு. ஜனாதிபதி கவர்னருக்கு உத்தரவிட வேண்டும். அந்த பிரசிடென்ட் வந்து என்ன செய்யும், தன்னுடைய ரூலை வந்து நீங்கள் செலுத்துங்கள் என்று பிரசிடென்ட் வந்து கவர்னர்கிட்ட சொல்லி கவர்னர் தான் என்ன செய்வாரு, இம்போஸ் பண்ணுவாரு. எனவே தள்ளுபடி செய்கிறோம் என்று அந்த அந்த வாதத்தை, கெஜ்ரிவால் தரப்புடைய வாதத்தை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. மிக முக்கியமான ஆட்களை எல்லாம் இவருடைய கவர்மெண்ட்ல உள்ள முக்கிய ஆட்கள் நாங்கள் கஸ்டடி எடுத்து வைத்திருக்கிறோம், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள், பஞ்சாப்ல இன்னும் நிறைய அதிகாரி நாங்கள் விசாரிக்க வேண்டி இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த பட்டியலே கொடுத்திருக்கிறாங்க. மதுபான முறைகேடு வழக்குல வந்து மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் துணை முதல்வராக இருந்தவர். 9 தொழில் அதிபர்கள், கார்பரேட்டுடைய நிறுவனங்களுடைய அதிபர்கள் வந்து இந்த கேஸ்ல வந்து உள்ள இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம டெல்லியிலுடைய கலால் துறை செயலாளர் செக்ரட்டரி வந்து குற்றம் சாட்டப்பட்டு அவரையும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 3 மூத்த அதிகாரிகள், டெல்லியை சார்ந்த 3 மூத்த அதிகாரிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 2 நிறுவனங்கள் வந்து தொடர்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம பாண்டிச்சேரியில உள்ள ஒரு நிறுவனம் வந்து என்ன செய்யுது, அங்க போய் மதுபான கடையை திறக்கணும்னு லைசன்ஸ் வாங்குறாங்க. 30 கோடி ரூபாய் செலுத்தியிருக்கிறார்கள் டெல்லி சர்க்கார் கெஜ்ரிவாலுடைய கவர்மெண்ட்டுக்கு. அதுல வந்து என்ன செஞ்சுட்டாராம், 24% வந்து மணிஷ் சிசோடியார் வந்து தள்ளுபடி செஞ்சாரு. அதுல பணத்தை கையாளல் பண்ணாரு. டெல்லி ஏர்போர்ட் பக்கத்துல என்ன செய்யல, அந்த அந்த மதுபான கடை திறக்க விடல, அதுலதான் வந்து குற்றச்சாட்டு என்றெல்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, ஈடி தரப்புல வைத்துதான் எங்களுக்கு வந்து அதிகமான இவர் மேல குற்றச்சாட்டு இருக்கிறது, இந்த இவரை பதவியை வந்து டிஸ்மிஸ் பண்ணணும் என்றெல்லாம் வந்து வாதம் வைத்தார்கள்.
முக்கியமா சாட்சியங்கள் வந்து, அதாவது எனக்கு எதிரான எந்த ஆவணங்களும் இல்லை, அதனால் குற்றவாளிகளாக இருந்தவர்களை சாட்சிகளாக மாற்றி அவர்களை வற்புறுத்தி ஆம் ஆத்மி கட்சியை அழிப்பதற்காக எனக்கு எதிராக திட்டம் தீட்டிருக்கிறார்கள் சொல்றாரு இல்லையா கெஜ்ரிவால் அவர்கள். அது எந்த அளவுக்கு உண்மை? ஒரு நிறுவனம் வந்து செய்ய முடியுமா?
அப்படிதான் அல்ல, அதுல ஒரு ஆளை வந்து கையில எடுத்து என்ன பண்ணிருக்காங்க, அப்ரூவலா மாத்தி இருக்கிறாங்க. அதைத்தான் கெஜ்ரிவால் அவர்கள் குறிப்பிட்டார். நான் கேட்கிறேன், ED உடைய இந்த வழக்குல, மதுபான முறைகேடு வழக்குல கெஜ்ரிவால் மட்டும் கைது செய்யப்படவில்லை, கெஜ்ரிவாலை மட்டும் குற்றச்சாட்டு சுமத்தப்படவில்லை. இதே வந்து 2022 ஓடிக்கொண்டிருக்கு இந்த வழக்கு. அந்த சுர்ஜித் சிங் யாதவ் தொடர்ந்தார் இல்லையா பிள்ளை, அதுவும் ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த பொதுநல வழக்கு. இதுல மணிஷ் சிசோடியா இவர் கெஜ்ரிவாலுக்கு எதிராக எதுவும் சொல்லியிருக்கிறாரா? ஒண்ணும் சொல்லல.
அவரும் உள்ளதான் புதிய, அதாவது டெல்லியுடைய துணை முதலமைச்சராக இருந்தவர் இன்னும் வந்து இடி கஸ்டடியில் தான் இருக்காரு, ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு வார்த்தையும் சொல்லலையே. ஆமா, எங்களுக்கு வந்து கெஜ்ரிவால் தான் வந்து எங்களுக்கு சொல்லி தந்தாரு, கெஜ்ரிவால் சம்மந்தப்பட்டு ஏதாவது சொன்னாரா? எந்த ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை. 9 தொழிலதிபர் அதிபர்களை வந்து கைது செஞ்சிருக்காங்க. அவர்கள் யாரும் வந்து என்ன செய்யல, கெஜ்ரிவால் தான் எங்களை வாங்க சொன்னாரு, கெஜ்ரிவாலுக்கு எங்க சம்மந்தம் இருக்கு, நாங்க கெஜ்ரிவாலுக்கு வந்து லஞ்சம் கொடுத்தோம் ஏதாவது சொன்னாங்களா? எந்த ஸ்டேட்மெண்ட், எந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டும் கிடையாது. கலால் துறையுடைய அதிகாரியும் கைது செய்து வச்சிருக்கிறீங்க, அவர்களாவது ஏதாவது சொன்னாங்களா? ஒண்ணும் சொல்லவில்லை. ஆனா யாரை கையில எடுக்கிறாங்க? கெஜ்ரிவாலை வந்து மடக்கிறதுக்கு யாரை கையில எடுக்கணுமோ அவரை ஒரு ஆளை அப்ரூவரா மாத்துறாங்க. சரத் ரெட்டி அவரை கையில் எடுத்து பல கோடி ரூபாய் கையாடல் பண்ணோம், பல இவருக்கு வந்து தொடர்பு இருக்கிறது என்றெல்லாம் சொல்ல வைக்கிறார்கள். அப்போ பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாஜகவுடைய வலையில் அவர் போய்விட்டார், சரத் ரெட்டி போய்விட்டார். அதை வைத்துக் கொண்டு அவருக்கு சொந்தமா, அவருக்கு நெருக்கமான அதிகாரிகளை வந்து எதிராக திருப்புகிறார்கள். இதைத்தான் கெஜ்ரிவால் சொல்கிறார், எனக்கு எதிராக வந்து சாட்சியங்களை வந்து கலைத்து சாட்சியங்களை மாற்றி அமைத்து என்ன டிராப் பண்றாங்க. நான் கேட்கிறேன், இதில் டைரக்டா சம்பந்தப்பட்ட 3 அரசு அதிகாரிகள் இருக்கிறார்கள். இந்த துறை ஒரு கலால் துறையை செயலரோடு சம்பந்தப்பட்ட 3 அரசு துறை அதிகாரிகள். அவர்கள் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க? கெஜ்ரிவால் வந்து சம்பந்தம் சொன்னாங்களா? சீஃப் மினிஸ்டர் தெரியும் என்று சொன்னார்களா? சீஃப் மினிஸ்டர் குற்றவாளி என்று சொன்னார்களா? நாங்கள் கையாள ஒண்ணுமே சொல்லவில்லையே. அப்ப இவர்கள் எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க, 2 நிறுவனங்களை விசாரிக்கிறாங்க. இது சம்பந்தப்பட்ட 2 மதுபான கடை நிறுவனங்களை விசாரிக்கிறாங்க. அவங்க எந்த விதமான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கவில்லை. நாங்கள் வந்து காசு கொடுத்தோம், கெஜ்ரிவாலுக்கோ சிசோடியாக்கோ நாங்கள் காசு கொடுத்தோம், லஞ்சம் கேட்டாங்க, ஒண்ணுமே அவங்க சொல்லல. அவர்கள் சட்டப்படி டெண்டர் விடுறாங்க. அந்த டெண்டரை வந்து இவங்க என்ன செய்யறாங்க, ஓபன் பண்றாங்க. இவங்களுக்கு வந்து குழுக்கள் முறையில வருகிறது, அந்த அந்த கிரைட்டீரியா முறையில வருகிறது. என்ன, தனியார் நிறுவனங்கள் வந்து மதுபான கடையில திறக்கலாம் சட்டத்தை கொண்டு வந்தார். 2021 புதிய மதுபான கொள்கையை வந்து அவர் அமல்படுத்த போகும்போது அவர் என்ன, தனியார் நிறுவனங்கள் கொண்டு வரலாம், 21 வயது இருந்தா வந்து மதுபானம் வாங்கிக் கொள்ளலாம், இரவு 3 மணி வரைக்கும் வந்து என்ன செய்யலாம், கடையை திறந்து கொள்ளலாம். அப்ப இந்த அளவுக்கு தேவை இருக்கு போல தெரியுது, எல்லாரும் குடிக்கிறாங்க போல தெரியுதாங்க டெல்லியில. அப்போ வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து என்ன செய்யுது, இதை நிறைவேற்றுது. அந்த சட்டமன்றத்துல வந்து தீர்மானமா நிறைவேற்கிறாங்க. இதுல எப்படி ஊழல் எப்படி வரும், இதுல எப்படி குற்றச்சாட்டு வரும்? அப்ப என்ன பாக்குறாங்க, இவரை மடக்கணும்னு சொன்னா தேர்தல் பிரச்சாரத்துல வந்து இவர் போக விடாமல் கெஜ்ரிவால் அவர்களை தடை செய்ய வேண்டும் என்று சொன்னால், இப்படி வந்து யாரையா ஒரு ஆளை அப்ரூவலரா மாத்தி அவருக்கு கண்ணில் கையெடுத்த கண்ணில் குத்துவோம் என்று சொல்லி இந்த மாதிரி சதி செய்திருக்காங்க. அந்த சதியை தெளிவாக குறிப்பிட்டார். அன்னைக்கு கெஜ்ரிவால் வந்து கூண்டில் ஏறி நின்று கொண்டு நீதி அரசருக்கு மத்தியில உயர்நீதிமன்றத்துடைய சீஃப் ஜஸ்டிஸ் வந்து தெளிவாக விளக்கினார். இது முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கல், பொய்யான குற்றச்சாட்டு, நான் நிரபராதி, எனக்கு எதிராக சாட்சியங்களை என்ன செய்யறாங்க இவர்கள் தான் கலைக்கிறாங்க, நான் ஒன்னும் சாட்சியத்தை கலைக்கவும் இல்லை, நான் யாருக்கிட்டையும் போகவும் இல்லை, என்ன கஸ்டடி வச்சு நான் கேட்கிறேன், ஒருவர் குற்றம் சாட்டப்பட்ட விசாரணை கைதியாக இருந்தாலே அவர் வந்து மினிஸ்டர் பதவியை விலக்கணுமா?
அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சரா தான் டிஸ்மிஸ் பண்ணணுமா அவரை? இது எந்த சட்டத்துல உள்ளது? எந்த சட்டத்திலையும் இப்படி கிடையாது. இது எந்த ஒரு சட்டம் கேட்கிறேன். இன்றைக்கு செந்தில் பாலாஜி அவர்களை குற்றம் சுமத்தி வைத்திருந்தார்கள், குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, அதனால வந்து இலாக்கா இல்லாத மந்திரியாக செயல்பட்டார். உடனே என்ன செஞ்சாங்க, கவர்னரை வச்சு பிரஷர் போட்டாங்களா இல்லையா? இது போல அண்ணன் பொன்முடி அவரை என்ன செஞ்சாங்க, குற்றம் சுமத்தப்பட்டு தண்டனையை நிறைவேற்றினாங்க. அவர் மேல்முறையீடு போயிட்டாரு. அப்ப தண்டனை நிறைவேற்றப்பட்ட ஒரு குற்றவாளியா இருந்தாலும் கூட வழக்கு நிலுவையில் இருக்கும் போது அவர் அமைச்சரா தொடரலாம். அதுதான் சட்டம், அதுதான் நடைமுறையில் இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வழக்கு இருக்கிறது. நீங்க டெல்லி உயர் நீதிமன்றத்திலே வந்து அதுவும் விசாரணை கைதியாக இருக்க நிலையில, விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு குற்றம் சாட்டப்பட்ட கைதியா இருக்க நிலையில வந்து ஏன் சிஎம் இருக்கக்கூடாது அவரு? ஏன் உள்ள இருந்து கொண்டு நலத்திட்டங்களை அறிவிக்க கூடாது? இது எல்லாம் வாத பிரதங்களாக வைத்துதான் இந்த வழக்கில் முகாந்திரம் இல்லை, டிஸ்மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி நீதியரசர்கள் டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஏப்ரல் 1ஆம் தேதி வரை இடிக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு டைம் கொடுத்திருக்காங்க. அது வரை கஸ்டடியில அவர் இருப்பார்.
ஓகே ஓகே எப்படியோ முதல்வர் பதவிங்கிறது ஆபத்தில்லை, சட்ட ரீதியாகவும் அதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருக்கா சொல்றீங்க. கெஜ்ரிவாலுக்கு முன்னாடி அரசியல் அழுத்தம் இருக்கிறதா அல்லது உண்மையில் நேரடியாக விசாரணை நடக்கிறதா என்ற பல்வேறு கேள்விகள் மக்கள் மத்தியில் இருந்திருக்கிறது. அப்படி மக்கள் பார்வை விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழலை அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.